கனடாவில் எட்டு ஆண்டுகளின் பின்னர் உணவுப் பொருட்களின் விலைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் முதல் தடவையாக உணவுப் பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது ஜனவரி மாதத்தில் ஒட்டுமொத்த பணவீக்க விகிதம் அதிகரித்துள்ளது. எரிபொருட்களுக்கான விலை அதிகரிப்பு காரணமாக இவ்வாறு பணவீக்கம் அதிகரித்துள்ளது. எனினும் உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக உணவகங்களில் விலைகள் கணிசமான அளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கனடாவின் பணவீக்கத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்ப்பதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் விலைகளில் ஏற்படும் அடிப்படை மாற்றம் அரசாங்கத்தின் ஜிஎஸ்டி தடையினால் முழு மாதமும் பாதுகாக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.